பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான வழக்கை இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கோம். RTI use இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு இது ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். RTI எவ்வளோ பெரிய ஒரு வலிமையான சட்டம் என்பதை நம்ம அவ்வப்போது நிரூபிச்சிட்ருக்கோம். அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான சம்பவம் நிகழ்ந்தேறியிருக்கு. கோயம்புத்தூரில் நம்ம கேப்டன் இருக்கார். அங்கே நிறைய RTI அவர் பயன்படுத்திகிட்டு இருக்கார். ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு அவர் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு சம்பவம் நம்ம எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பேரூர் பகுதியை சார்ந்த ஒரு சகோதரர், அவர் வடவள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு நிலம் சம்பந்தமான தகவலை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் RTI பண்ணி கேட்டிருக்காரு. அதை கோப்புகளெல்லாம் நான் பார்வையிடணும், அவருக்கு சொந்தமான கோப்புகளை பார்வையிடணும்னு சொல்லியிருப்பார் போல். அதை பொதுத்தகவல் அலுவலர் எப்படி பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, தேடி பார்த்ததில் இந்த கோப்பை காணோம். நம்ம ஆளுகளுக்கு யார் இந்த மாதிரி பதில் சொல்லி சொல்ல கற்றுக் கொடுத்தான்னு தெரியல. நான் தேடி பார்த்தேன் காணோம், தேடி பார்த்தேன் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதே இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பதிலாகவே பிஐ வச்சுருக்காங்க. ஏற்கனவே ஒரு வழக்கில் வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக காணாமல் போன கோப்பெல்லாம் மரியாதை கொண்டு வந்து வைங்க, இல்லைன்னா வேறு மாதிரி ஆயிரும்னு சொல்லி ஒரு வழக்கு நம்ம தகவல் ஆணையத்தில் நடந்துச்சு. அதே சேமாக இதுவும் என்னென்னா, கோப்புகளை தேடி பார்த்தேன் காணலைன்னு சொல்லி அவருக்கு பதில் கொடுத்துட்டாங்க. அன்புவேல் அப்படிங்கிற அந்த சகோதரருக்கு பதில் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அப்பீல் போயிட்டார். அது எப்படி தேடி பார்த்து காணாமல் போவோம், கொடுங்க, அதை வச்சுக்கிட்டே இல்லைன்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பீல் போயிருக்காரு. அங்கேயே ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே ஆணையத்துக்கு போயிட்டார். ஆணைய வழக்கு விசாரணை ஆகி வர்றது கொஞ்சம் காலதாமதம் தான் ஆகும், அப்படி தான் ஆகிருக்கும் அவருக்கு. ஆனால் விசாரணைக்கு வந்துருச்சு. யார் விசாரிக்கிறான்னா ஆணையர் பிரியகுமார் விசாரிக்கிறார். பிரியகுமார் விசாரிக்கும் போது இங்கே என்ன நடக்குது, பிஐஓவையும் திரு அன்புவேல் அவர்களையும் வச்சு விசாரிக்கும் போது பிஐஓ இந்த மாதிரி பதில் சொன்னதை ஆணையர் ஏற்றுக்கலை. அது எப்படி நிலம் சார்ந்த தகவல் கேட்டால் கோப்புகள்லாம் காணாமல் போகுது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் கோப்புகளை தேடி நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எடுத்து கொடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே தேதியை தள்ளி வச்சுருக்காங்க வழக்கு, அதுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது தொடர்ச்சியாக இந்த மாதிரி கோப்பு காணாமல் போகுது, இங்கே இந்த தகவல் இல்லை, கிடைக்கப்பெறவில்லை, இல்லைன்னா 6/3 மாற்றி விட்டு உங்கள்கிட்ட பேசாமல் இருந்துருது, இந்த மாதிரி நிறைய RTI அலட்சியப்படுத்துறதுனால ஆணையர் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்னென்னா, தமிழ்நாடு வருவாய்த்துறை ஆணையருக்கு ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க. என்னென்னா, வருவாய்த்துறை அலுவலகங்களில் இருக்கக்கூடிய நிலம் சார்ந்த கோப்புகள்லாம் நிரந்தரமாக பராமரிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதை நிரந்தரமாக பராமரிக்க சொல்லி நீங்கள் ஒரு அறிவுறுத்தல் வழங்கணும். அந்த அறிவுறுத்தல் வழங்கிட்டு எங்களுக்கு அது சம்மந்தமான தகவலை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. உண்மையிலே ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
2000 ஆண்டுலே வந்து நிலம் சம்பந்தமான கோப்புகளை எல்லாம் 3 அலுவலகங்களையும் சேவ் பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. 2000லேயே ஜீவோ போட்டாங்க. வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இந்த மூன்றுலையுமே பட்டா மாறுதல் சம்மந்தமாக நிலம் சம்மந்த கோப்புகளெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி அதை அழிக்கக்கூடாது, அதை வந்து காப்பகத்தில் வச்சு பராமரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க அதை பற்றின எந்த விதமான கேரிங்கும் எடுத்துக்கிறதில்ல, அதை தேடி எடுக்கிறதும் இல்லை. ஒரு வட்டம் நாங்கள் RTIயில் கலாய்வுக்கு நாங்கள் போய் எங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் டாக்குமெண்ட்ஸை தேடும்போது அந்த அறையை பார்த்தாலே நம்மளுக்கு பயம் வந்துடும் போல இருக்குது. அந்த மாதிரி கிடக்கு இங்கே. அப்படியே எந்த ஃபைல் எங்கே வச்சுருக்காங்கிறது அவங்களுக்கு வந்து அந்த மெமரிஸே இல்லை. அதை தேடி எடுக்கிறதுனால தான் அவங்களுக்கு பிரச்சனையாகி போய் இந்த மாதிரி நான் தேடி பார்த்தேன் காணான்னு ஒத்த வரியில் பதில் முடிச்சிடுறேன். ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் அதை கொடுக்கல அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே நீங்கள் வந்து அதிகபட்சமாக 25,000 உங்களுக்கு தண்டம் விதிப்பேன் அப்படின்னு பிரியாகுமார் வந்து பிஐஓ வந்து கண்டிஷனாக அடுத்த முறை நீங்கள் வரும்போது அதை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லி ஆர்டர் போட்டார். அதிலே வருவாய்த்துறை ஆணையருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுட்டார், நீங்கள் வந்து இந்த ஜீவோ பாஸ் பண்ணுங்க. அதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு முடிக்கப்பட்ட கோப்புகளை நீங்கள் அழிக்கிறீங்கன்னா அந்த அழிக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அதையும் வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ என்னென்னா 5 ஆண்டுகளில் முடிக்கிற ஆவணங்கள் இருக்குது, அந்த கோப்புகள் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் வைக்க முடியாது, ஸ்டோர் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வரைமுறையை உட்படுத்தி அதெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அழிக்கிறீங்கன்னா எந்தெந்த ஆவணங்களை அழிக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. ஸோ நிலம் சார்ந்த ஆவணங்கள் நிரந்தரமாக பராமரிக்கணும். அதை அழிச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். அதையும் தாண்டி இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆவணங்கள் காணாமல் போச்சுன்னு RTI கீழே நீங்கள் ஆர்வலர்கள் கேட்டு நீங்கள் பதில் கொடுத்தீங்கன்னா, என்னுடைய ஆவணத்தை உங்கள் காணாமல் போட்டாங்கன்னு சொல்லி அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தா அது நிச்சயம் வழக்கு பதிவு பண்ணப்பட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணப்பட வேண்டும் சொல்லி அதையும் வலியுறுத்தியிருக்கார். உண்மையிலே திடீர்னு பிரியகுமார் சாருக்கு என்னாச்சுன்னு தெரில, அவர் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காரு. ஆல்ரெடி ஜட்ஜ்மெண்ட் தேடி பார்த்தேன், எனக்கு கை கிடைக்கல. ஜட்ஜ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது நிச்சயமாக இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஜட்ஜ்மெண்ட் தரேன். உண்மையிலே அன்புக்கினிய உறவுகளே, நீங்கள் RTI பயன்படுத்தக்கூடிய உறவுகளாக இருப்பீங்கன்னா இந்த மாதிரி வந்து செய்திகள் உங்களுக்கு ஊக்கமூட்டும். தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணாதான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி RTI போட்டு உடனே எனக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு அவசரப்பட்டீங்கன்னா இது நடக்கவே நடக்காது. இந்த திரு அன்புவேல் சகோதரரை யாராவது இந்த கோயம்புத்தூர் ஏரியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னா அவர்கிட்ட கேட்டு பாருங்கள், எவ்வளோ நாளாக அவர் வெயிட் பண்ணாருன்னு. ஆனால் சக்ஸஸ் கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ இப்படி காத்திருக்கும் போது தான் சக்ஸஸ் நிறையா கிடைக்கும். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நிறைய தம்பிங்க, நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுவேன் அவங்கள்ட்ட என்னென்னா, உனக்கு அவசரமாக இல்லை காலதாமதமானாலும் பரவாயில்லையா, அவசரம்னா நடக்கிறது கஷ்டம். அது சர்டிஃபிகேட் வேணால் உடனே ஃபோன் பண்ணி 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் போட சொல்லிடலாம். மற்ற சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம அலுவலகம் நமக்காக செஞ்சு கொடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்து. ஒரு கணினி திருத்தம், ஒரு பட்டா மாறுதல் கூட நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம். இப்போ என்ன ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் அதெல்லாம் வந்து நம்ம நேர்மையான ஆவணங்களுக்கு உடனடியாக பட்டா கொடுக்கும்படி நம்ம சொன்னால் அதை செய்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி இல்லாமல் ஒரு எஃப்எம்பியில் திருத்தம், ஒரு கணினி சிட்டாவில் திருத்தம் எப்படின்னா அது கொஞ்சம் காலதாமதமாகும். அதை வந்து நேர்மையாக பண்ணணும் அப்படின்னா உனக்கு டைமிங் இருக்கும், ஓகேவான்னு கேட்டுக்கிட்டு தான் நம்ம அதை செய்வோம். ஓகேன்னு சொன்னால் தான் நம்ம அதில் கலருங்க. அப்படி நிறைய பேருக்கு காத்திருந்து காலதாமதமாகி என் கூட இருந்த தம்பி வினோகர்னு ஒரு பையனுக்கு அவனுக்குலாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதே மாதிரி வினோத் அப்படிங்கிற ஒரு தம்பிக்கு அவனுக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதே மாதிரி அனிஷான்னு ஒரு தங்கச்சி, இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இவங்கெல்லாம் வெயிட் பண்ணதுனால தான் அடுத்தடுத்து அப்பீல், அடுத்தடுத்த மேல்முறையீடு விடுறதில்ல. அந்த ஒரு ஆர்டிஐ போட்டாலும் நிற்கிறதில்ல, அடுத்து அது சார்ந்த இன்னொரு ஆர்டி, அது சார்ந்த இன்னொரு ஆர்டி, இப்படி தொடர்ச்சியாக பண்ணும்போது என்னதான்டா அவங்க பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த நேர்மையான ஆவணங்களை கையில் வச்சுருந்தோம்னா, லீகலான ஆவணங்களை வச்சுருந்தோம்னா நம்ம தாராளமாக ஒரு ரூபா பணம் கொடுக்காம நம்ம இந்த ஸ்கீமிலெல்லாம் நம்ம இலவசமாக பெற முடியுங்க. இலவசமாக இல்லை, நேர்மையாகவே பெற முடியும். எதுக்கு இலவசம் சொல்லணும்? அது நம்மளுக்கு வரக்கூடிய அவங்க செய்யக்கூடிய கடமை. அந்த கடமைகளை நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கணும். அதான் அரசு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. ஆனால் அதை செஞ்சு தர மாட்டாங்க. லஞ்சம் கொடுக்காம நம்ம அந்த வேலைகளை RTI சரியாக பயன்படுத்தினோம்னா நம்ம செய்ய முடியும். ஓகே, நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, தொடர்ந்து RTI சட்டத்தை பயன்படுத்துங்க. இது போன்ற ஊக்கமூட்டும் செய்திகள் அவ்வப்போது நம்ம சேனலில் வரும். அதனால் யார் RTI வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.